ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னா, முட்டையை வச்சு முட்டை புழுங்குனது செய்ய போகிறோம். சரி, அதுக்கு நம்மளோட அடுப்பில் பற்ற வச்சாச்சு. எனக்கு முட்டையெல்லாம் போட்டு வேக வச்சு எடுத்துடலாம். ஒன்றுன்னா போடுவோம். நான் முதல்ல தண்ணி கொஞ்சம் சூடாக்கிட்டேன்னா அப்போ என்ன ஆகுன்னா, முட்டை போட்டால் அப்படி சில நேரம் அதில் உடப்புலாம் இருந்துச்சுன்னா பொங்கி பொங்கி அந்த முட்டை வெளியே வராது பார்த்துருங்க, நல்லா அவிஞ்சு வரும். அதனால தான் முட்டை வந்து வெந்துட்டு. சரியா, நான் தோடெல்லாம் எடுத்து நான் வச்சாச்சு. அதுக்கு தேவையானதெல்லாம் வச்சாச்சு. நம்ம வந்து புழுங்குன முட்டை செய்யறதுக்குள்ள எல்லாமே எடுத்தாச்சு. முட்டையை வெட்டுறதுக்கு கத்தி உட்பட நான் எடுத்துட்டேன். சரி, இப்போ என்னெல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன்னு உங்களுக்கு காணிக்கிட்ட வாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா முட்டையை அவிச்சிட்டுன்னா அதை தோடை எடுத்தாச்சு. இதுதான் ரொம்ப முக்கியம். சரி, இதில் நான் என்னெல்லாம் போட்டிருக்கேன்னா, பல்லாரி, கொத்தமல்லி கீரை, ஒரு சின்ன பச்சை மிளகு, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு நல்ல மிளகு பொடி, உப்பு, எலுமிச்சம்பழம், அரை எலுமிச்சம்பழத்தை ஜூஸ் எடுத்து பிழிஞ்சு ஊற்றி கிண்டி வச்சுருக்கேன். சரியா, ஒன்றுன்னா போடுறதுக்கு மொத்தமாக முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கொஞ்சம் டேஸ்ட்டை இன்னும் அதிகப்படுத்துறதுக்கு கெச்சப்பு கெச்சப்பு நான் அதில் வந்து உடனே போட்டு தின்றக்காண்டி ஒன்றை மட்டும் பிச்சு வச்சுருக்கேன், அவ்வளோதான். சரியா, ஏன்னா நம்ம டேரெக்டாக புழுங்குனதை செஞ்சுருவோம். கத்தியை முதல்ல எடுத்துட்டு ஒரு முட்டையை நம்ம அப்படியே முக்கால் அளவுக்கு தான் வெட்டணும். சரி, நல்லா வெட்டுனா ரெண்டாக வந்துடும். அதனால வெட்டியாச்சா. இனி என்ன பண்ணனா, எனக்கு ரெண்டு ஆகி போச்சே, சரி இருக்கட்டும், ஒன்றும் இல்லை, எல்லாம் தின்றதுக்கு தானே. நம்ம அதுக்கப்புறம் இதில் கொஞ்சோண்டு எடுத்து இப்படி வைக்கணும். வைப்போம் கொஞ்சம் நிறைய, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துருங்க, பர்கர் மாதிரி. அதுக்கப்புறம் கெச்சப், இது நம்ம வந்து கண்டுபிடிச்சது. டப்புன்னு தூக்கி இந்த தட்டு சவர்மா இருக்குது தெரியுமா, அதுக்கு கிடச்சது. சும்மா ஆக்குவானு சொல்லிட்டு நாங்கள் இதுக்கு ஆக்கிட்டோம். பார்த்தீங்களா, எல்லாம் ரெடி ஆகிட்டா. இனி என்ன பண்ணணும்னா, இதை இப்படி வச்சு ஒரு கடி கடிச்சு சாப்பிட்டோன்னு வைங்களா, சூப்பராக இருக்கும். இதான் வந்து நம்ம புழுங்குன முட்டை. எப்படி நல்லா இருக்கா? வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.